எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம விழுப்புரம் மாவட்டம் சித்தனை கிராமத்துல இருந்து நம்ம நியூ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர் வந்து கண்டிப்பாக பேசுறேன். இப்போ நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு நாளும் என்னென்ன அப்டேட் நடக்குது, நம்ம விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர்ல என்னென்ன செய்யறோம், அந்த வண்டிக்கு விஸ்வகர்மாவுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட் உள்ள என்ன செய்யறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். நான் எதுக்காக அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்றேன்னா, ஒரு கிராப் வந்து ஓடும்போது அந்த கிராப்ல என்ன ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ண போறோம், நெக்ஸ்ட் அந்த எங்கெங்க ஃபீல்டு எப்படி ஓட்டுறாங்க, அது கஸ்டமர் மூலியத்துல இருந்து அவங்க கிட்ட கஸ்டமர் கிட்டே பேசுற மாதிரி வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு வீடியோவும் கிராப் வந்து கிளீனா ஓடணுன்றதுக்காகவே நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு இடமா போய் சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம நியூ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர்ல ஒரு அப்டேட் ஒன்று பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கே தெரியும், விஸ்வகர்மா வண்டியில பெரிய பிரச்சனையே வந்து மக்காசோளம். மக்காசோளம் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, மக்காசோளம் வாரி வெளியே தெரிக்குது. இப்போ விவசாயம் பொறுத்த அளவுக்கு கிராப் வந்து கிளீனா ஓடினா மட்டும்தான் விவசாயிகளுக்கு திருப்தியா இருக்கும். ஆனா என்ன வீடியோ போடுறான், சர்வீஸ் வண்டி எல்லாத்தையும் வண்டி விற்கிறாங்க, வண்டி விற்கும் போது சர்வீஸ் வண்டி எல்லாமே ஓடுன்றாங்க. அந்த ஓடும் போது ப்ராப்ளம் வரும்போது அதுக்குன்னு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரா இருக்கட்டும் வண்டி வாங்குறதா இருக்கட்டும் யாராவது நினைச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கே தெரியும், நான் ஒவ்வொரு வண்டி ஓடும் போது அந்தந்த ஏரியாவுக்கு ஃபீல்டு மாறும்போது அது அதுக்கு ஒரு சொல்யூஷனை நான் கண்டுபிடிச்சிதான் இருக்கேன். இப்ப கண்டுபிடிச்சதுதான் மக்காசோளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப மக்காசோளம் எப்படி ஓடுனா, நம்ம விஸ்வகர்மாவில அதனோட கட்டையும் அந்த பூவும் ஒன்னா கலந்து குப்பை ஒரே துப்பாக்கியில வர மாதிரி பண்ணி வருங்க. அந்த வரதெல்லாம் என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, கட்டை அதுல வரும்போது அடிச்சு மொத்தம் வலிச்சுட்டே வந்து மக்காசோளத்தை வெளியே தெரிக்க ஆரம்பிக்குது. சரி, அதுக்கு என்னதான் சொல்யூஷன் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்து பண்ணும்போது தான் அதுக்கு தனியா ஒரு அல்லறை செய்யுமே, செஞ்சா என்ன ஓடும், எப்படி ஓடும்னு சொல்லிட்டு பாக்குறதா இன்னைக்கு ஒரு கஸ்டமரை போயிட்டு இங்க இருந்து சேலம் பக்கத்துல போயிட்டு ஒரு வண்டி கஸ்டமரை பார்த்து அந்த வண்டியை அல்லர் போட்டு ஓட்டி பார்த்துட்டு சக்சஸ் பண்ணிட்டு திரும்பி சர்வீஸ் சென்டருக்கு அந்த அல்லர் எடுத்து வந்து ரெடி பண்றதுக்காக வந்திருக்கோம். இப்ப அந்த வீடியோ, அந்த ஓடின வீடியோ அது எப்படி ஓடிச்சு எல்லாத்தையும் பின்னால உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்றேன். இப்ப மெயினா பாக்குறாங்க, இந்த அல்லர் என்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிறோம். மக்காசோளத்துல கம்பெனியில் நியூ விஸ்வகர்மா சரி விஸ்வகர்மாவில நம்மளுக்கு வர அல்லர் இந்த அல்லர் தான். அது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும், எல்லா வண்டி வச்சு எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து இந்த அல்லர் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்கும்போது, அல்லர் போடும்போது தெரிக்கிற தன்மை அதிகமாகுது. நெக்ஸ்ட் அந்த கட்டை, இந்த கட்டை வந்து அடிக்கிற கட்டை வந்து இந்த வழியால வராம ஃபுல்லாவே துப்பாக்கி வழியா போகுது. துப்பாக்கி வழியால வரும்போது என்ன பண்ணுதுன்னா, மொத்தத்தையும் வலிச்சுட்டு வெளியே கொண்டு வரும்போது அதை வந்து தானியத்தை வெளியே எடுக்கும் போது, அதனால நம்ம என்ன பண்றோம்னா, இப்ப தானியத்தை வந்து ஏன் வெளியே கொண்டு போகுதுன்னா, இதுல வந்து கட்டையும் சரி தானியமும் சரி அந்த பூவும் சரி, அந்த பூ மொத்தமும் இந்த வழியா போய் தான் வெளியே அல்லர் துப்பாக்கி போகும். இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னா, வாய்க்கா ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆடுபோட்டியில தனியா ஒரு வாய்க்கா வரும். அந்த ஆடுபோட்டி வாய்க்கால கட்டை தனியாகவும் பூ தனியாகவும் போற மாதிரி பண்ணிருக்கேன். இதை ஏன் பண்ணிருக்கேன்னா, பூ மட்டும் தனியா போயிடுச்சுன்னா தெரிக்கிற தன்மை குறைஞ்சிரும். அப்பவே ஸ்டாண்டர்டா எல்லாமே இப்ப தானியம் ஃபுல்லாவே அங்கேயே ஸ்டாண்டர்டா இறங்கிடும். இறங்கின உடனே துப்பாக்கி தெரிக்கிற வேலையே வராது. ஏன்னா அடிச்ச ஃபர்ஸ்ட் அலர்லயே வந்து தானியம் உள்ள இறங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு துப்பாக்கி வர வேலை இல்லை. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஆடுபோட்டியில துப்பா வாய்க்கா ஒன்று இருக்கும். அந்த வாய்க்கால கட்டையும் தனியா பூவும் வர மாதிரி அலர் ரெடி பண்ணிருக்கேன். அந்த அலர் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்றேன். இந்த அலர் தான் இப்ப நம்ம விஸ்வகர்மாவுக்கு நான் மக்காசோளத்துக்காக பண்ண அலர். சரி, இதை என்ன பண்ணிருக்கீங்க, இது எப்படி மக்காசோளம் வெளியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற கேள்வி சில பேர் எல்லா விவசாயம் கேட்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம இப்ப மெயினா பாத்துங்க, இதை பாருங்க, மக்காசோளம் ஓடுறது எடுத்து வரணும். இதுல போயிட்டு ஒரு செட்டிங்ஸ் போட்டு இந்த அலர் எடுத்து போய் நான் மக்காசோளம் ஓட்டி பார்த்துட்டு வந்துருங்க. இந்த மக்காசோளம் ஓட்டிட்டு பாருங்க. ஏன்னா நம்ம இப்ப இவ்வளவு தூரம் போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு சக்சஸ் பண்றதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இதுல என்ன ஆகுது, இப்ப நம்மளுக்கு என்ன ப்ராப்பரா சரிங்க, என்ன இந்த அலர் போட்டனால என்ன ஆகுது, என்ன ரெடி ஆகுது, வண்டி இப்ப தெரியாத ஓடுதா அப்படின்னு கேட்பாங்க. இந்த அல்லர்ல 100% வெளியே போகும். இப்ப ஒரு கிராப்ல ஓட்டினே இருக்கிறோம், ஒரு ஏக்கர் ஓட்டும் போது ஒரு 5 கிலோ 10 கிலோ வெளியே வாரி விசிறோம். இப்ப இந்த அல்லர்ல என்ன ஆகும்னா ஒரு பார்க்க போனா ஒரு 1/4 கிலோ. ஏன்னா ஒளிய தானியன்றது வந்து பெரிய தானியம், அடிக்கிற தன்மை தானியம் வந்து அதிகம், இது அடர் திறன் அதிகம். அதனால அடிக்கும் போது ஏதாவது ஒன்று வெளியே போக செய்யும். இப்ப மற்ற கிராப்ல போற மாதிரி தான் இதுலயும் போகுங்க. அந்த அளவுக்கு அல்லர் பண்ணிருக்கேன். இந்த அல்லர் வந்து ஃபுல்லாவே ஒரு அடிப்பு தன்மை கரெக்டா அடிக்கிற மாதிரியும், அடிக்கிற அந்த கட்டை வந்து உள்ள இறங்கி தனியா வாய்க்கால வர மாதிரியும், நெக்ஸ்ட் வந்து பூ மட்டும் அடிச்சு வெளியே போற மாதிரி பண்ணிருக்கேன். இது ஓட்டும் போது ஓட்டி பார்க்கும்போது நான் என்ன பண்ணி முதல்ல என்ன பண்ணி பார்த்தேன்னா, போன உடனே அந்த இருக்கிற அல்லரை விவசாயிகிட்ட போய் கேட்டு இது என்ன ஆகுதுன்னு கேட்கும்போது வெளியே நிறைய தெரிச்சிருக்கு, இது பெரிய ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து நான் இந்த அல்லரை போட்டு ஓட்டி பார்த்தோம். இந்த அல்லரை ஓட்டி பார்க்கும்போது ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, வெளியே வரல, பூ தனியா வருது. ஃபர்ஸ்ட் இந்த அல்லர்ல ஓடும்போது ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது, அந்த கட்டையும் பூவும் ஒன்னா சிதைஞ்சு அப்படியே அடிச்சு மாவு மாவு வர மாதிரி அப்படி இருந்தது. ஆனா இந்த அல்லர் போட்டு ஓடும்போது பூ தனியா வந்துருது, அதோட சாஃப்ட்னஸ் அப்படியே சாஃப்டா எல்லாமே பூ மட்டும் தனியா வந்துருது, கட்டை தனியா வாய்க்கால போயிடுச்சு. அதனால நம்ம என்ன பண்றோம் மெயினா இப்ப வந்து மக்காசோளத்துக்கு இந்த அல்லர் ஓகே ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், விஸ்வகர்மா ஓட்டுற எல்லாருக்குமே வந்து ஒன்று ரெண்டு வெளியே போகுதுங்க, அது வண்டி விற்கும் போதே 95% தான் ஓடுதுன்றாங்க, அது எப்படிதான் சக்சஸ் பண்றது தெரியல, எல்லா வண்டி நல்ல கிளியரன்ஸ் பக்காவா வருது, எனக்கு ப்ராப்ளமே இது ஒரு ப்ராப்ளம் தான் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த அல்லர் இப்ப நான் பண்ணது. இந்த அல்லர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க, எடுத்தும் போயிட்டு ஓட்டுங்க, ஓட்டி பாருங்க, சக்சஸ் ஆயிடுச்சு எனக்கு 100% அந்த அல்லரோட இது பெஸ்ட் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வச்சு சொல்லுங்க, நான் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். உங்களுக்கு எடுத்து ஓட்டுங்க, திருப்தியா இருந்தா ஓட்டுங்க, அதை விட எனக்கு ஓகே இது பெஸ்டா இருக்கலாம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை பாருங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு கஸ்டமர் நாளைக்கு நான் எடுத்து ஓட்டி பார்க்க போறேன். ஓட்டி பார்த்துட்டு அந்த வீடியோ பாக்குறேன், பார்ப்போம். இது கண்டிப்பா வந்து மக்காசோளத்துக்கு பெஸ்டா இருக்குங்க. யாராவது எந்த விவசாயம் இருந்தாலும் சரி, வண்டி வச்சிருக்க எல்லாருமே சரி, எனக்கு கால் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் லாக் பண்ணுவோம், கான்டாக்ட். நன்றி, வணக்கம்.